ஒரு கேள்வியா?
ம்.
இப்போ நான் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய கிளாஸஸ்லாம் ஒன்றும் பெருசாக அட்டன் பண்ணதில்லை. ஸோ நீங்கள் பேசுறது எனக்கு லாஜிக்கலாகவே எனக்கு அது புரியவும் புரியுது, அதனால எனக்கு அது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கு.
ம்.
ஸோ நான் இதை வந்து ஞானம் இல்லை, இது வந்து ஏதோ எனக்கு லிபரேஷன் அப்படிலாம் இல்லாமல் எனக்கு இது ஃப்ரீயாக இருக்கு, எனக்கு சொல்றது கன்வின்ஸாக இருக்கு.
ம். ம்.
ஸோ எனக்கு கில்ட்டி கான்சியஸ்னஸும் இல்லை, ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் இது ஒன்றும் பெருசு கிடையாது, இது அப்படியே விட்டுடலாங்கிற மாதிரி ஈஸியாக எடுத்துக்க முடியுது.
ம்.
அப்போது ஒருவேளை எனக்கு பழைய அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி கிளாஸஸ் அட்டன் பண்ணாதனாலயோ எனக்கு வந்து அவங்க சொல்ற மாதிரி நிஷ்காமய கர்மம் அதை பத்தி தான் எனக்கு கவலையே கிடையாது. எனக்கு இது புரியுது, புரியுறப்போ எனக்கு இது எனக்கு ஈஸியா இருக்குது, நான் இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்காம இப்ப நான் வந்து ஞானி ஆகணும், இல்ல எனக்கு வந்து நான் எப்பவுமே இந்த ஸ்டேட்ல இருக்கணும், நான் உங்களை மாதிரி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும், எனக்கு புரியவே இல்லை.
ம். ம்.
இதுக்கு வந்து திருப்பி திருப்பி ஏன் அது மாதிரி எனக்கு நான் அவ்வளவு ஃப்ரீயா இருந்துட்டு எனக்கு போதும், அவ்வளவுதான், நான் வேற எதுவுமே நினைக்கல, நான் வந்து பெருசா ஒண்ணு அடையணும்னு நினைக்கல, எனக்கு இது கன்வின்சிங்கா இருக்கு, எனக்கு இந்த ஆன்சர் போகுது, எனக்கு அவ்வளவுதான்.
ம்.
ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது இதை நான் ஈஸியா அப்ளை பண்ணிக்க முடியுது. சம்டைம்ஸ் டிஃபரன்ஸ் வருது கண்டிப்பா, இல்லைன்னு இல்லை, ஆனா அது என்னால புரிஞ்சுக்க முடியுதுங்கிற போது நீங்க சொல்றது எனக்கு கன்வின்ஸ் ஆயிடுச்சு. அப்ப திருப்பி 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 நம்ம அடைய வேண்டியது ஒண்ணு இல்ல அப்படிங்கறத நீங்க திருப்பி திருப்பி சொல்லும் போது எதுக்கு அது திருப்பி திருப்பி இந்த கன்ஃபியூஷன் அடைய வேண்டியது ஒண்ணு இருக்கு, அடைய வேண்டியது ஒண்ணு இருக்குன்ற அந்த ஒரு அந்த இது இதனால அந்த மாதிரி வருதா, இல்லாட்டி பழைய நிறைய படிச்சதோட இதனால அந்த மாதிரி ஒரு தாக்கம் வருதா?
இல்ல பொண்ணு, நீங்க உங்களுக்கு நீ நிறைய படிக்காதனால பிரச்சனையே இல்லை. படிச்சீங்கன்னா நிஷ்காமிய கர்மாவா ஆகணும் நீ சொன்ன.
இல்ல, எனக்கு இது கன்ஃபியூசிங்கா இருக்கு, எதுக்கு எனக்கு அதெல்லாம் படிக்கணும்னு அவசியமே இல்லை.
கரெக்டா சொல்லிட்டாரு.
ஆ.